கத்தி கத்தி பேசி கதறல், குத்தி குத்தி பேசி குமுறல், இதனாலேயே உறவுகளுக்குள் சிதறல். எலும்புக்கும் சதைக்கும் ஏன் இவ்வளவு கேப்? கொஞ்சமாவது குறைய ஏதேனும் உண்டா ஆப்? சத்தங்களே கமறலேறி, குத்தங்களே புரையேறி, தப்புகளே தலைக்கேறி, குறை சொல்லி குறை சொல்லி குடுகுடு படித்தது போதும். நிறை சொல்லி நிறை சொல்லி நெருக்கமாகுங்கள். நிறை வரும்போது குறை ஒழியுமாமே. முப்புரி நூல் சீக்கிரம் அறாதாமே. வழக்காடுதல் எவ்விதத்திலும் குற்றமாமே. எல்லாத்தையும் அன்போடு செய்யலாமே. இறைவனை இடையில் சொருகிக்கொள், இடைவெளியை இறுக்கி அணைத்துக்கொள், இருமாப்பை கொஞ்சம் குறைத்துக்கொள், உண்டாக்கினவரை சார்ந்து கொள், அவர் மார்பில் சாய்ந்து கொள், அவர் தந்த உறவை சாய்த்துக்கொள். நல்ல காலம் பொறக்குது, நல்ல காலம் பொறக்குது. இது ஆண்டவரின் அருள் வாக்கு.